கிருபையின் தெய்வமே, இரக்கங்களின் தெய்வமே, மனதுருக்கத்தின் தெய்வமே, நாங்கள் துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் உம்முடைய கிருபை அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். தாயின் கருவில உருவாக்கின எங்கள் அன்பு தெய்வம் உருவாக்கின நாள் முதற்கொண்டு இந்த நொடி வரைக்கும் நீரே எங்களை பாதுகாத்து கொண்டும் பராமரித்து கொண்டும் இருக்கிறீர், போஷித்து கொண்டும் முடித்து வைத்து கொண்டும் இருக்கிறீர். உமக்கு மகிமை, உமக்கு நன்றி, நன்றி ராஜா. விசேஷமாக இந்த வேலையிலுமாக அப்பா இந்த சுகர் வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்கிற அப்பா எல்லா மக்களுக்காக இந்த வேலையில் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இதோ இந்த நாளில் யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்க்குறாங்களோ அப்பா, இந்த சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் நீர் உயிரை கொடுத்த உருக்கமான அன்பின் நிமித்தமாக அப்பா நீர் தாமே பரிபூர்ணமான சுகத்தை தருவீராக. அவர்களுடைய வியாதியை நீர் சுமந்து தீர்த்தபடியினால அப்பா அவர்களுக்கான பரிபூர்ணமான சுகத்தை இந்த சுகர் வியாதியிலிருந்து நீர் தந்து நீர் மகிமைப்படுவீராக என்று சொல்லி அவர்களுக்காக உயிரை கொடுத்த அந்த உம்முடைய உருக்கமான அன்பிற்குள்ளாக ஒப்பு கொடுத்து இந்த வேலையில நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர் அந்த இளைப்பாறுதலை தரும்படியாக அப்பா எங்களுக்காக நீரே அப்பா பரிகார பலியாகி அப்பா எங்களுக்கான இளைப்பாறுதலை, விடுதலையை, சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை தரும்படியாக அப்பா நீர் தாமே பலியானதற்காக நன்றி அப்பா. பலியாகி அந்த மரணத்தையும் நீர் வென்று அப்பா எல்லா பலவீனங்களையும் பாவங்களையும் சாபங்களையும் நோய்களையும் பிசாசையும் நீர் வென்று உயிர்த்து எழுந்தபடியினால இதோ இந்த வேலையில ஜெபித்து கொண்டிருக்கிற உம்மை நம்பி விசுவாசித்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் பரிபூர்ணமான சுகத்தை தருவது அதிக நிச்சயமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். அப்படியே எங்கள் இயேசு கிறிஸ்துவே அப்பா இவர்களுக்காக உயிரை கொடுத்த அன்பு தெய்வமே அப்பா இவருடைய பலவீனங்கள் நோய்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து அப்பா உயிர் தெழுந்தவரே, உமது உருக்கமான அன்பினால அற்புதமான விதத்தில் ஆச்சரியமான விதத்தில் சுகர் பிரச்சனையை நீ நீக்கி போட்டு சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கட்டளையிடுவீராக ராஜா. அப்பா நீ தாமே தகப்பனே அப்பா எங்களுக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணுகிற தெய்வமாக இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்படியாகவே இவர்களுக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணுவீராக ராஜா. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்ன தெய்வமே, அப்படியாகவே இவர்களை இந்த வேளையில் நீர் குணப்படுத்துவீராக ராஜா. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும் என்று அப்பா நாங்கள் பார்க்கிறோமே. அப்படியாகவே இது இந்த நொடி முதற்கொண்டு தகப்பனே அப்பா பிள்ளைகளுடைய ரத்தத்தில் தகப்பனே சுகனுடைய நிலை அப்பா நார்மல் நிலைக்கு வரும்படியாக நீர் கட்டளை இடுவீராக ராஜா. இவர்களுக்காக உயிர் கொடுத்து உருக்கமான அன்பினால் இதை நீர் செய்து மகிமைப்படுவீராக. உம்மால் ஆகும் எல்லாம் ஆகும் தகப்பனே. விருப்பமான உணவை அப்பா சாப்பிடக்கூடாத படிக்கு தகப்பனே எத்தனையோ டயட்டெல்லாம் தகப்பனே ஃபாலோ பண்ணியும் அப்போ இந்நாள் வரைக்கும் தகப்பனே இதோ அந்த சுகர் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்ட வருஷ கணக்காக தகப்பனே நிம்மதியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய நிலைமைகளையும் இதோ இந்த நாளில் நீர் மாற்றுவீராக தகப்பனே. உம்மால் ஆகும் எல்லாம் ஆகும் தகப்பனே. ஹல்லேலூயா. அப்படி நீர் செய்து மகிமைப்படுவீராக ராஜா.
கேளுங்கள் தரப்படும் என்று சொன்னீரே. என்னுடைய நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொன்னீரே. இதோ உம்மை நோக்கி இந்த வேளையில் ஏசப்பா என்னுடைய இந்த சுகர் பிரச்சனையிலிருந்து என்னை மீட்டுக்கோங்க, இந்த டயட்லாம் வேணாம், இந்த இன்சுலின்லாம் வேணாம் என்று சொல்லி யாரெல்லாம் ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ அவர்கள் இந்த உபத்திரவத்திலிருந்து நீர் மீட்டுக்கொள்வீராக ராஜா. உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை நீர் அற்பமாக எண்ணாமலும் அருவருக்காமலும் இருந்து ஆபத்து காலத்தில் அவன் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் நீர் அவனை கேட்டருளினீர் என்று இதோ வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோமே. அப்படியாகவே இதோ உபத்திரவத்தின் மத்தியில் இருந்து அப்பா இந்த ஜபத்தை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய ஜபத்தையும் நீர் கேட்கிறீர் அப்பா, பதில் தருவீராக அப்பா. யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவாகிய நீர் எனக்காக உயிரை கொடுத்தீர், எனக்காக நீர் நிச்சயமாக இந்த பரிபூர்ணமான சுகத்தை தருவீர், என்னை இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வருவீர் என்று யாரெல்லாம் நம்பிக்கையோடு அப்பா ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தகப்பனே அப்பா ஆச்சரியமான விதத்தில் தகப்பனே அப்பா அவர்களுடைய அறிவு கெட்டாத ஞானத்துக்கு கெட்டாத விதத்தில் பரிபூர்ணமான சுகத்தை தந்து நீர் மகிமைப்படுவீராக ராஜா. இந்த ஜெபத்தை நீர் கிருபையாக ஏற்றுக்கொள்ளும். உங்கள் நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். குற்றம் குறைகள் எது இருந்தாலும் கிருபையாக நீர் சிந்தின ரத்தத்தினால எல்லா நிலைகளும் நீர் மன்னிப்பையும் மீட்பையும் எழுதி வைத்திருக்கிறபடினால ஏற்படுத்தி இருக்கிறபடினால உமது ரத்தத்தினால் எல்லா குற்றங்களையும் பாவங்களையும் தப்பிதங்களையும் மீறுதல்களையும் நீக்கி போடும், சாபங்களை நீக்கி போடும், நோயை நீக்கி போடும் அப்பா. பரிபூர்ணமான விடுதலையை தாரும் ராஜா. ஆம் ராஜா, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்ங்கிற வார்த்தையின்படியே எல்லா விதங்களிலும் பரிபூர்ணமான சுகம் உண்டாகட்டும் ராஜா. ஆரோக்கியம் உண்டாகட்டும் அப்பா, ஆரோக்கியம் உண்டாகட்டும் அப்பா. வருகிற நாட்களிலே தகப்பனே சாட்சிகளை நாங்கள் கேள்விப்படட்டும். உங்கள் நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்டீங்களே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் ஜெயம் பெற்ற நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.